சொல் மாற்றும். ஆனால் அதை இந்த பக்கம் வாங்கி இந்த பக்கம் போகாம கரெக்டா உள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா மாறும். ஒரு ஒரு கிளி இருந்துச்சு. அந்த கிளிக்கு ஒருத்தங்க ஒரு ஒரு மதம் சார்ந்த ஒரு ஒரு வீட்டுல அது வளர்ந்துச்சு. எப்ப பார்த்தாலும் ஒரு மந்திரத்தை அதுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. அந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்துட்டு அது யார் வந்தாலும் போனாலும் அந்த மந்திரத்தை சொல்லும். சூப்பர் மந்திரம் அது சொல்லும். எல்லாரும் ஐயோ எவ்வளவு தெய்வீகமான வீடு, உள்ளே நுழைகின்ற பொழுதே கிளி கூட மந்திரம் சொல்கிறது. இப்படியே போச்சா ரெண்டு வருஷம். திடீர்னு இந்த அம்மா வீட்டுல இல்லாத நேரத்துல, வீட்டுல யாரும் இல்லாத நேரத்துல ஒரு பூனை வந்துருச்சு. அந்த பூனை வந்து அந்த கிளியினுடைய கூண்டை திறந்து கிளிய புடிச்சிருச்சு. புடிச்ச உடனே அந்த பூனை கரெக்டா கொண்டு போய் வாயை திறந்து அதனுடைய தலையை அமுக்குது. வாய்க்குள்ள தலை போயிடுச்சு. அந்த கிளி என்ன சொல்லும்னு நினைக்கிறீங்க? மந்திரமா சொல்லும்? டைம் டைன்னு கத்துக்கிட்டே செத்து போச்சு. கல்வி என்பது அது அல்ல. மற்றவர்கள் சொல்கிறார்களே அதை திருப்ப சொல்வது அல்ல. எதை வாசிக்கிறீர்களோ அதை தேர்விலே எழுதுகிறீர்களே அது அல்ல கல்வி. அந்த கல்வியினுடைய ஆற்றலை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கான பயிற்சி தான் இப்பொழுது நீங்கள் எழுத போகின்ற தேர்வு. இதுதான் முழுமையான கல்வி அல்ல.